உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்த செல்வத்தையும் எதை நீங்கள் இழந்தீர்களோ அதை அடையலாம் என்று விநாயகர் புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இதை சிந்தித்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர உங்கள் வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே பஞ்சாங்க குறிப்பிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/8/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 31வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, இருக்கன்குடி மாரியம்மன் பெருந்திருவிழா, வரலட்சுமி விரதம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு, வாஜ்பாய் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 இருந்து 1:15 வரை, பிறகு 1:45 இருந்து 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 இருந்து 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி ஏகாதசி காலை 6:43 வரை. துவாதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:25 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று நடப்பு நட்சத்திரம் மூலம் காலை 10:46 வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற அந்த பகுதியை ஒட்டி அமைவது. ஜாதகம் என்பது வேறு ஒன்றும் கிடையாது, நம்முடைய முன் ஜென்மத்தின் ஸ்கேன் ரிப்போர்ட் ஆகும். ஜோதிடத்தில் இருக்கும் 9 கிரகத்திற்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் இடையிலே தொடர்பு உண்டு. நம் முன் ஜென்மத்தில் என்னென்ன விஷயங்களில் நாம் தவறு செய்து இருக்கின்றோம், எந்த ஆசை நமக்கு நிறைவேறவில்லை, எந்த கடமை நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது, எதை பற்றி நாம் யோசிக்கவில்லை, எந்தெந்த விஷயங்களில் நாம் ஆணவத்தில் அகங்காரத்தில் ஆடி இருக்கிறோம், நாம் முன் ஜென்மத்தில் எந்த விஷயத்தில் தர்மத்தையும் நியாயத்தையும் ஒழுங்காக கடைபிடிக்காமல் வாழ்ந்து இருக்கின்றோம், இந்த அனைத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய கருவி அல்லது ஸ்கேன் ரிப்போர்ட் தான் ஜாதகம், வேறொன்றும் இல்லை. இந்த ஜென்மத்தில் நமது ஜாதகத்தில் இருக்கும் 9 கிரகமும் முன் ஜென்மத்திற்கு ஏற்றவாறு எப்படி ஆக்டிவ் ஆகும் என்பதை ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதலிலே சூரியன். நம் முன் ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ரகசியமாக வைத்திருந்தோமோ அது இந்த ஜென்மாவில் சூரியனுடைய கண்ட்ரோலில் வந்துவிடும். இந்த ஜென்மத்தில் சூரியன் இருக்கும் பாவத்தை நம்மால் மறைத்து வைக்க முடியாது. சூரியன் இருக்கும் பாவத்தை வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். சூரியன் நமது லக்னத்தில் இருந்து எந்த பாவத்திற்கு அதிபதியோ அதற்கும் இது பொருந்தும். அடுத்தது சந்திரன். நம் முன் ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயம் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டு இருந்ததோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ஜென்மத்திலும் சந்திரனுடைய கண்ட்ரோலில் சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயம் நமக்கு புளோட்டிங் வரும், ஆனால் வராது. சந்திரன் ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நாம் நினைக்கும் போது சந்திரனிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் நம்மால் பார்க்க முடியாது. 3 செவ்வாய்.
நம் முன் ஜென்மத்தில் எந்த லட்சியம் நிறைவேறவில்லையோ அது செவ்வாயினுடைய கண்ட்ரோலில் போய்விடும். இந்த ஜென்மத்தில் செவ்வாய் தான் நம்முடைய பிறப்பின் லட்சியம். இந்த ஜென்மத்தில் செவ்வாய் நம் லக்னத்தில் இருந்து எந்த பாவத்தில் இருக்கிறதோ, எந்த பாவத்திற்கு அதிபதியோ அதனை லட்சியமாய் கொண்டுதான் நாம் இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம் என்று அர்த்தம். எந்த காரணத்துக்காகவும் ஜாதகர் செவ்வாய் இருக்கும் பாவத்தை, செவ்வாயின் சொந்தமான பாவ ஆதிபத்திய விஷயத்தை விட்டு கொடுக்கவே மாட்டார். 4 குரு. நாம் முன் ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தர்மத்தையும் நியாயத்தையும் கடைபிடிக்கவில்லையோ அது இந்த ஜென்மத்தின் குருவுடைய கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் குரு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ, எந்த பாவத்திற்கு அதிபதியாக இருக்கிறார், அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தர்ம சங்கடமும் பிரச்சனையும் ஏமாந்துதான் போகும். 5 சனி. நம் முன் ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அகங்காரத்திலும் ஆணவத்திலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து இருக்கின்றோமோ அது இந்த ஜென்மத்தில் சனியுடைய கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் சனி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ, எந்த பாவத்திற்கு அதிபதியாக இருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நமக்கு ஸ்லோ அல்லது லேட்டாக செய்யும். சனி இருக்கும் பாவத்தை நாம் எப்பொழுதும் தூக்கி பேசக்கூடாது. சனி கொடுப்பதே நாம் ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெளியே சொன்னால் அந்த பாவமே கெட்டுவிடும். 6 புதன். நம் முன் ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை யோசிக்கவே இல்லையோ அது இந்த ஜென்மத்தில் புதனுடைய கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் புதன் பாவத்தில் இருக்கிறது எந்த பாவத்திற்கு அதிபதியாக இருக்கிறதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஜாதகர் யோசித்துக் கொண்டே இருப்பார். ராகு. 7 நம் முன் ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்முடைய ஆசை நிறைவேறவில்லையோ அது இந்த ஜென்மத்தில் ராகுடைய கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். இந்த ஜென்மத்தில் ராகு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஜாதகர் எவ்வளவு கொடுத்தாலும் ஆசை தீரவே தீராது. 8 கேது. கேது முன் ஜென்மத்தில் நாம் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடமை நிறைவேற்றப்படாமல் இருந்தோமோ அது இந்த ஜென்மத்திலே கேதுவுடைய கண்ட்ரோலில் சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் கேது எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் கடமை என்று செய்வோம். சுக்கிரன். 9 சுக்கிரன் நாம் போன ஜென்மத்தில் எந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செலவு செய்யவில்லையோ அது இந்த ஜென்மத்தில் சுக்கிரனுடைய கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செலவு அதிகமாக இருக்கும். இப்படிதான் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் இந்த ஜென்மத்திற்கும் இருக்கும் தொடர்பை கிரகங்கள் மூலம் கண்டுபிடிப்பது. ஜாதகத்தில் செக் செய்து பாருங்கள், நான் சொல்வது புரியும். நான்காவது பகுதியாக விளங்குகின்ற இந்த ஜோதிட சிறு குறிப்பிலே ஜோதிடத்தை ஆய்வு செய்து கொண்டு வருகின்றோம், அதை கற்பித்தும் வருகின்றோம், அதை தொடர் நிலையிலும் நாம் பார்த்து வருகின்றோம். லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காவது பாவம், தொடர்ந்து இப்பொழுது அஞ்சாம் பாவம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அஞ்சாம் பாவம் என்றால் அதை குழந்தைகள் ஸ்தானம் என்றும், அதர்ஷ்ட ஸ்தானம் என்றும், முன்ஜென்ம ஸ்தானம் என்றும், ஜோதிடத்திலே வழங்கப்படுகிறது. இப்பொழுது ஒவ்வொரு கிரகங்கள் அந்த ஐந்திலே இருந்தால் அது என்னென்ன பலன்கள் என்பதை இப்பொழுது தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஐந்திலே சூரியன் இருக்க கரு சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தகப்பனுக்கு சுகமில்லை. பிள்ளைகளால் தகப்பனார் பிரச்சனையை சந்திப்பார். ஐந்தில் செவ்வாய் இருக்க புத்திர தோஷம் உண்டாகும். உடனடியாக குழந்தை பிறக்காது. குழந்தை பிறந்தாலும் பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படும். கரு சிதைவு உண்டாகும். காலதாமதமாய் குழந்தை பிறக்கும். சில பிள்ளைகள் நன்றி கெட்டவர்களாக இருப்பார்கள். சூரியன் செவ்வாய் கூடி ஐந்தில் இருக்க தீமையான பலன்கள் நடக்கும். சுவர் பார்வை கெடு பலனை குறைக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலே இது கோச்சார பதிவு. ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் மிதுன ராசிக்கு செல்லும். அந்த மிதுன ராசிக்கு செவ்வாய் சென்றால் அதிர்ஷ்டத்தை பெறும் 4 ராசிக்காரர்கள் யார் யார்? செவ்வாய் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய போவதால் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்க போகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி கிரகங்கள் ஒவ்வொரும் குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு ராசியினை மாற்றும் நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வானது சில ராசியர்களுக்கு தாக்கத்தையும் சில ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தையும் அளிக்கும். அந்த வகையிலே தைரியம் மற்றும் ஆற்றலின் காரணியாக கருதப்படும் செவ்வாய் தனது எதிரியான புதனின் ராசியின் மிதுன ராசிக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிற்பகல் 3:40 மணிக்குள் நுழைகின்றார். செவ்வாயின் இந்த ராசி மாற்றத்தினால் வெற்றி காணும் ராசி நேரை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. செவ்வாயின் இந்த சஞ்சாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன் கிடைப்பதுடன் உடல்நிலை மற்றும் திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். கடின உழைப்பானது உங்களை வெற்றிக்கு உச்சத்திற்கு கொண்டு செல்வதுடன் வெற்றியும் அளிக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசியினருக்கு இந்த செவ்வாயின் சஞ்சாரத்தால் நல்ல செய்தியை பெறுவதுடன் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை காண்பதுடன் பணியிலும் வெற்றி அடைவீர்கள். அடுத்தது simmam. செவ்வாயின் இந்த சஞ்சாரத்தால் சிம்ம ராசியினருக்கு வருமான உயர்வு கிடைப்பதுடன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் நிதி ஆதாயமும் கிடைக்கும். உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது kumbam.
செவ்வாயின் இந்த சஞ்சாரமானது கும்ப ராசியினருக்கு சாதகமான பலனை தருவதுடன் இவர்களுடைய வசதியும் அதிகரிக்குமா. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதுடன் தொழிலிலே லாபத்தை காண்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லுகின்ற கருத்து பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், மேலும் ராசி பலன்கள் என்று அனைத்து பயன்பாடு உள்ள பகுதிகளும் இதனுடன் இணைத்து 6 பகுதிகளாக வழங்கப்படுகிறது. அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட ஆலோசனையை பெற்று ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து 6வது பகுதி, அடுத்த பகுதி, கடைசி பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளில் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை நாம் குறைத்துக் கொள்ளலாம். மீனாட்சியினுடைய தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அது கண்டிப்பாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்களை தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பதும் சக ஊழியருடைய தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகங்களை தீர்த்து வைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்க்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய புதிய முயற்சியில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்க்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும்.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிற உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். மற்றவர்கள் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். கன்னியார் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறு சங்கடத்தை ஏற்படுத்தினால் சமாளித்து விடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதிலே பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவான அணுகுமுறை அவசியம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதிலே பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளரிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பி விடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார்.
பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்துடன் விளையாடி மகிழ்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பி விடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யவும். புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்தவரை பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யவும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்களை ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். நட்சத்திர பலன்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.